தேனியில் இன்று பழைய பேருந்து நிலையம் முன்பு ஜேசிஐ தேனி கனிபி சார்பாக மாபெரும் குருதி கொடியாளர் சேர்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு தேனி நகரமன்ற கவுன்சிலர் பாலமுருகன் மற்றும் மணிவண்ணன் மண்டல இயக்குனர் மேலாண்மை சந்திரமோகன் கவுன்சிலர் ஆகியோர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வை தேனி ஜேசிஐ ஹனி பி தேனி தலைவர் ரேவன் சித்தார்த் மற்றும் பொருளாளர் அருண் கிருஷ்ணா, செயலாளர் அரியகுமார், திட்ட இயக்குநர்கள் பாலா, ஸ்ரீ லலித் கிஷோர் ஆகியோர்கள் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கு கொண்டு தங்களது இரத்த வகை மற்றும் பிபி சுகர் ஆகியவை சோதனை செய்து மருத்துவ மாத்திரைகள் எவ்வாறு சாப்பிட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது.
அவங்க நடத்துகிறோம். இவங்க எங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. லைஃப் கேர்லேருந்து வந்து பண்ணி கொடுக்குறாங்க.
என்னடா முடிச்சுட்டே இருக்கு.